வணக்கம். நமது மாலையம்மன் அஸ்ட்ரோவில் இன்றைய பதிவாக என்ன இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம மாலையம்மன் அஸ்ட்ரோவில் ஒரு திருமண வயது எட்டியும் திருமணம் ஆகாத ஜாதகங்களை எவ்வாறு நாம் தெரிந்து கொள்வது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். பொதுவாக ஏழாம் பாவகம் அப்படிங்கிறது ஏழாம் இட தொடர்பு அப்படிங்கிறது ஏழாம் அதிபதி எந்த வீட்டில் அமர்ந்திருக்காரு, ஏழாம் இடத்துல எந்த விதமான பாவ கிரகங்கள் இருக்குது, அதற்கடுத்ததாக களத்திரக்காரரான சுக்கிரன் என்ன நிலைமையில் இருக்கார் அப்படிங்கிறத மட்டும் வச்சு நம்ம இவங்களுக்கு கல்யாணம் ஆகும் ஆகாது அப்படிங்கிறத சொல்லிட முடியாது. இதில் பர்டிகுலராக இன்னொரு விஷயம் நம்ம ஃபாலோ பண்ணணும். இந்த மூன்று விஷயங்கள் மட்டும் இல்லாமல் ஏழாம் அதிபதி தன் ஸ்தானத்துக்கு, அதாவது பாவத் பாவம் அப்படிங்கிறது பார்க்கணும். ஸோ 6 8 12 ஏழாம் இடத்துக்கு 6 8 12 ஒரு ஏழாம் வீட்டு அதிபதி போயிட்டாலும் அந்த ஜாதகருக்கு திருமணம் ஆகாத ஒரு நிலை அப்படிங்கிறது வந்துடும், திருமண வயதை கடந்தாலும். அதனால் ஏழாம் இடத்துல அசுப கிரகங்கள் நின்றால் மட்டும் திருமணம் தாமதமாகாது. ஏழாம் இட அதிபதி பாவத் பாவம் அப்படிங்கிறதுல 6 8 12 போயிட்டா ஒரு ஜாதகன் ஜாதகிக்கு திருமணம் மறுக்கப்படுகிறது அப்படிங்கிறதையும் சேர்த்து பாருங்கள். எந்த ஒரு பாவமும் தனக்கு, அதாவது அந்த பாவத்துக்குரிய உயிர்காரகங்களை பெறலை அப்படின்னா அங்கே பாவத் பாவம் அப்படிங்கிறது 6 8 12 போயிருக்குன்னு அர்த்தம். இப்போ நம்ம பார்த்தது ஏழாம் பாவத்துக்கு. நீங்கள் இதே மாதிரி ஒவ்வொரு பாவத்துக்குமே பார்க்கலாம். ஸோ நம்ம தொடர்ந்து ஒன்றா பார்த்துக்கிட்டு வருவோம். இன்றைக்கி பார்க்கப்பட்டது ஏழாம் பாவகம். நன்றி. மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம்.